சிவ சிவ சித்ரா யூடியூப் சேனலுக்கு உங்கள் அனைவரையும் வரவேற்கிறேன். வணக்கம். இன்றைய தலைப்பு தமிழகமும் ஆன்மீக பூமியும். இத்தோடு இந்திய தேசத்தில் நாம் தீபகற்ப நாட்டில் இருக்கிறோம். மூன்று பங்கு நீ நீர், ஒரு பங்கு நிலப்பரப்பு. இதுதான் தீபகற்ப நாடு. நம் இந்தியா தீபகற்ப நாடு, ஆன்மீக பூமி. இந்தியாவில் பிறந்தால் பிறக்க வேண்டும், பிறந்தால் இந்தியாவில் பிறக்க வேண்டும், அதிலும் தமிழகத்தில் பிறக்க வேண்டும். தென் தமிழகம் என்று சொல்லி பார்க்கும்போது இந்திய தேசத்தில் எல்லாமே ஆன்மீக பூமி. பூமிக்கென்று ஒரு ஒரு மையம் என்று சொல்வதை விட, ஒரு ஈர்ப்பு என்று சொல்வதை விட, அந்த பூமிக்கென்று ஒரு அஸ்ட்ராலஜி இருக்கிறது. அப்படி பார்க்கும்போது தமிழகத்தில் ஏன் இவ்வளவு ஆன்மீகம்? இந்தியா என்று எடுத்துக்கொண்டாலே தமிழகத்தில் ஆன்மீக பூமி என்று ஏன் சொல்கிறார்கள்? எத்தனை இடத்தில் ஜீவ சமாதிகள் இருக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும்போது இன்றைய தலைப்பாக நாம் என்ன எடுத்துக்கிறோம்னா, தென் தமிழகமும் ஜீவ சமாதிகளும். இதுதான் தலைப்பு. முந்தைய காலத்தில் முந்தைய காலத்தில் என்று சொல்வதை விட கபாடபுரம் என்பதுதான் நம்மளுடைய பழம்பெரும் காலத்து இலக்கியங்களில் சொல்லப்படும் தமிழகம். அங்கு ஃபஹ்ருலி என்ற ஆறு பாய்ந்து கொண்டிருந்தது. யானைகள் எல்லாம் மேலே நிறைய சடை சடையாக தொங்குமாம், அவ்வளவு முடிக்கற்றையில் இருக்குமாம். அங்கு இருந்த காலத்தில் மக்கள் அனைவருக்கும் மூன்று கண் இருந்ததாக அந்த புத்தகத்தில் நான் படித்தேன். சாதாரணமாகவே இருக்குமா. ஆனால் நான்கு யுகங்கள் என்று சொல்லப்படுகிறது. ஹிருதயுகம் என்கிற சக்தியுகம், திரேதாயுகம், துவாபர யுகம், கலியுகம். இந்த சக்தியுகத்தில் தேவர்கள் மட்டுமே இருந்திருக்கிறார்கள். திரேதாயுகத்தில் தெய்வம் மனிதனாக பிறந்து நமக்கு வாழ்க்கையை சொல்லிக் கொடுத்து போயிருக்கார் ராமபிரான். கிருஷ்ண பரமாத்மா துவாபர யுகத்தில் மனிதனாகவே பிறந்து மனிதனுள்ளே வாழ்ந்து நமக்கெல்லாம் பகவத்கீதை என்ற அருள், அர்ஜுனனுக்கு அருளிய பகவத்கீதையை நமக்கும் கீதாச்சாரமாக கொடுத்துவிட்டு செல்கிறார். கடைசியாக இப்பொழுது நடந்து கொண்டிருப்பது கலியுகம். இந்த இத்தனை யுகத்தில் முதல் யுகம் சக்தி யுகம் என்று சொல்கிறோம் இல்லையா, கிருதயுகம். இந்த காலத்தில் மக்களுடைய மக்கள் நேர்மறை எண்ணங்களோடு உண்மை மட்டுமே பேசி இயற்கைக்கு ஒப்புதலோடு நடந்திருக்கிறார்கள். இதை ஏன் சொல்கிறோம் என்றால், எக்கச்சக்கமான ஜீவ சமாதிகள் எல்லாமே தென் தமிழகம் அப்படி என்று பார்க்கும்போது ஒவ்வொரு காலகட்டத்தில் ஒவ்வொரு மகான்கள் தோன்றுகிறார்கள்.
நான் ஒவ்வொரு கோயிலும் பார்க்கும்போது ஒவ்வொரு ஜீவ சமாதிகள் அங்கு அங்குதான் அவர் சமாதியாகி இருக்கிறார். சிதம்பரம் நடராஜர் கோயிலில் இல்லை உள்ளே இருக்கிற இன்றைக்கு இன்றைய தினம் காலையில் உள்ளே இருக்கிற நாராயணருக்கு கும்பாபிஷேகம் நடந்திருக்கிறது. அங்கு திருமூலர் ஜீவசமாதி இருக்கிறது. அது சிவன் கோயில், நடராஜ பெருமானுடைய கோயில். அங்குதான் நடராஜ பெருமானும் சிவனும் சைவம் வைணவம் ரெண்டும் கிள கலந்த ஒரு ஈடுபாடு. சைவம் எந்த நடராஜ பெருமான் எந்த இடத்தை பார்த்து காலை உயர்த்தி காட்டி கால் ஊண்டி கால் உயர்த்தியிருக்கிறார் இல்லையா, அதாவது இடது கால் கட்டை விரல் பூமியில் ஊன்றி இருக்கும், வலது காலை தூக்கியிருப்பார். அந்த கால் கட்டை விரல் ஊன்றிய இடமும் அந்த நாராயண பெருமான் கால் கால் வைத்து படுத்திருக்கும் இடமும் ஒன்றாக இருக்கும். இதை தான் நாம் என்ன சொல்கிறோம், ஆன்மீக பூமியில் தமிழகத்தில் கடகராசியை ஆத்மா அப்படின்னு சொல்கிறோம். கடகராசி தான் இந்த பெரிய இந்திய பூகோள படம் இருக்கிறது இல்லையா, இந்திய வரைபடம். கடகராசி தான் the heart of the சிட்டின்னு சொல்கிறோம், அது மாதிரி இந்த உலகத்திற்கு. சரியா? அங்கு திருமூலர் ஜீவசமாதி. வைத்தீஸ்வரன் கோயில், அதை தாண்டி நாம் செல்லும்போது வைத்தியம் செய்வதற்குரிய ஈஸ்வரன் தையல் நாயகி அம்மா, சரிங்களா? அங்கு தன்வந்திரி பகவான் மருத்துவ கடவுள் ஜீவசமாதி. திருப்பதியில் கொங்கணவ சித்தர் ஜீவசமாதி. பழனியில் போகர் ஜீவசமாதி. எத்தனை ஜீவசமாதிகள்! இங்கே சிதம்பரம் போகும் வழியிலேயே புவனகிரி நம்ம ராகவேந்திர சுவாமிகள் மத்வாச்சாரியார் துவைத கொள்கையை அடிப்படையாக வைத்து வழிநடத்தி செல்கிறார். அதில் நம்ம ராகவேந்திரர் அவர் எழுதிய பிரமாணங்கள் இன்றும் பிருந்தாவனத்தில் இருக்கிறது. அவர் நடந்து சென்ற பாதுகைகள் கூட நாம் பெரிய தலைமை அர்ச்சகரை நாம் கூப்பிட்டு அதை பார்க்க வேண்டும் என்று சொன்னால் கண்டிப்பாக அவர்கள் அழைத்து கொண்டு செல்வார். விஷயம் நமக்கு தெரிய வேண்டும், அவ்வளவுதான். இப்படி பார்க்கும்போது திருவண்ணாமலை இடைக்காடர் எல்லாருமே ஜீவ சமாதிகள். தமிழ் தென் தமிழகம்னு என்று சொல்கிறோம். எல்லா இடத்திலும் ஒவ்வொரு சித்தர்கள், அந்தந்த சித்தர்கள் அங்கங்கு ஜீவசமாதியாகி மக்களை உய்வித்து கொண்டிருக்கிறார்கள். இதுதான் உண்மை. வள்ளல் பெருமான், இந்த வடலூர் வள்ளல் பெருமான் சமரச சுத்த சன்மார்க்கம், சரிங்களா? அவர் ஒரு பக்கம், இந்த பக்கம் என்று பார்த்தா பையன் புதுச்சேரி என்று எடுத்துக்கொண்டால் முத்தியால்பேட்டையிலேயே எக்கச்சக்க அக்கா அக்காசாமி மடம் இருக்குது, சித்தானந்தா ஜீவசமாதி இருக்குது. சுற்றி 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 ஜீவசமாதிகள். இங்கே வில்லியனூர் பக்கத்தில் ராமானந்தர் ஜீவசமாதி, பக்கத்திலே தெம் தென்னம்பாக்கம் அங்கு ஒரு ஜீவசமாதி. அதனால தான் இந்த பாண்டிச்சேரிக்கு புதுச்சேரின்னு ஏதோ மாட்டியிருந்தாலும் உண்மையான பேர் வேதபுரி, வேதபுரீஸ்வரர். அங்கே இருக்கிற சிவனுடைய பெயர் சிவன் கோயில், கோகிலாம்பாள் உடனுறை இங்கே நம்மளுடைய வில்லியனூரில். அப்போ ஒவ்வொரு ஈஸ்வரன் கோயில்லையும் ஒவ்வொருத்தங்க ஜீவசமாதி இருக்கிறாங்க அப்படின்னாக்கா, தென் தமிழகம் ஒரு காலத்தில் கபாடபுரம் என்ற பெயரில் இருந்தது. அது கடல் கோளால் அழிக்கப்பட்டது. எப்படி மதுராபுரியை தலைநகராக கொண்டு நம்மளுடைய கிருஷ்ணர் ஆட்சி செய்தார் இல்லையா, துவாரகாபுரி. அந்த துவாரகாபுரி எப்படி கடல் கோளால் அழிந்ததோ அதே போல் நம்மளுடைய கபாடபுரம் ஒரு காலத்தில் கடல் கோளால் அழிக்கப்பட்டது. அதில் அதில் அழிக்கப்பட்ட போது தான் முதல் சங்க இடைச்சங்க கால நூல்கள் எல்லாம் போய்விட்டது. நாம் படித்து கொண்டிருக்கும் இந்த பத்து பாட்டு எட்டு தொகை பதினெண் கீழ்கணக்கு நூல்கள் எல்லாம் கூட இந்த இடைச்சங்க காலத்தில் மீதி கிடைத்தது. அதோடு இல்லாமல் மூன்றாவது சங்க காலத்தில் சங்கம் வைத்து தமிழ் வளர்த்தார்கள் பாண்டிய மன்னர்கள் இல்லையா? அந்த பாண்டியன் நெடுஞ்செழியன் கூட, கூன் பாண்டியன், அவரிடம் சிக்கிய அவரிடம் அவருடைய மனைவி மங்கையர்க்கரசி, அவர் கூட ஒரு அந்த கணவருக்கு தெரியாமல் ஒரு பேழையில் சிவனை வைத்து வணங்கி வந்திருக்கிறார்கள். அந்த கூன் பாண்டியனிடம் நம்மளுடைய திருநாவுக்கரசர் அங்கு என்ன சமயம், வைணவ சமயமா இல்லை, புத்த சமயத்தில் இருந்திருக்கிறார். சமண சமயம், சாரி புத்த சமயம் இல்லை, சமண சமயம். அங்கு அவர் தளபதியாக இருந்திருக்கிறார். ஆனால் அந்த திருநாவுக்கரசருடைய தமக்கையார் அக்கா, தமக்கைன்னா அக்கா, புனிதவதியார், திலகவதியார். சரியா? திலகவதியார் அம்மா இங்கே பண்ருட்டி திருவதிகை, திரு அதிகை வீரட்டானேஸ்வரர் கோயிலில் வீர அட்டானங்கள், அட்டனான்னு எட்டு, சிவபெருமான் வீரச் செயல் செய்த இடங்கள் எட்டு, அவற்றில் ஒன்று திரு அதிகை. அங்கே அந்த திலகவதியார் அம்மா உழவாரப்படையை மேற்கொண்டு அந்த கோயில்களை தூய்மைப்படுத்தி புத்தகங்க புத்தகங்கள்லாம் வரிசைப்படுத்தி புஷ்பங்களெல்லாம் கொண்டு வந்து மாலை சாற்றி வைப்பது அவருடைய வேலை. எவ்வளவோ இறைவனிடம் மன்றாடுகிறார், என்னுடைய தம்பி இதுபோல் சமண சமயத்தில் இருக்கிறாரே, எப்படியாவது என்னிடம் மீட்டு கொண்டு வந்து கொடுத்து விடுங்கள் இறைவா அப்படின்னு சொல்லிட்டு திரு வீரட்டானேஸ்வரர், பெரிய நாயகி உடனுறை வீரட்டானேஸ்வரர் அவர்கிட்ட வேண்டுறாங்க. ரொம்ப நாள் ஆகுது. இந்த திருநாவுக்கரசர் கூன் பாண்டியனிடம் படைத்தளபதியாக இருக்கிறார். ஒரு நாள் அவருக்கு வயிற்று வலி தாங்க முடியவில்லை. அரச சபையில் இருக்கும் அரண்மனை வைத்தியர்கள் அத்தனை பேரும் கைவிட்ட நிலை. இறுதியாக தமக்கையாரை தேடிக்கொண்டு திருவதிகைக்கு வருகிறார். தம்பி வந்ததை பார்த்து மிக்க மகிழ்ச்சியுடன், என்னப்பா இப்பொழுதாவது வந்து விட்டாயா, எப்படியாப்பட்ட சமயம் சைவ சமயம், இதை விடுத்து அங்கு சென்றாயே என்று ஆற தழுவிக்கொள்ளால் அவரால் தாங்க முடியவில்லை வயிற்று வலி. கோயிலை ஒரு தடவை சுற்றி வரலாம் வா அப்படி என்றாலும் முடியவில்லை. அந்த கோவிலுக்கு உள்ளே ஒரு கிணறு இருக்கிறது. அந்த கிணற்றிலிருந்து தான் ஒரு வாளியை போட்டு தண்ணீர் சேந்தி அதை தான் அபிஷேகமாக அந்த வீரட்டானேஸ்வரருக்கு இன்று வரை ஊற்றி கொண்டிருக்கிறார்கள். இன்றைக்கு மோட்டார் எல்லாம் போட்டுட்டாங்க. அந்த வீரட்டானேஸ்வரர் கோயிலுக்கு உள்ளே இருக்கிற அந்த கிணற்றுக்கு கீழ்ப்பகுதியில் மூன்று ஆறுகள் பாய்கிறது. தென்பெண்ணை, கெடிலம், பாலாறு, இல்லைன்னா சரஸ்வதின்னு நினைக்கிறேன். மூன்று ஆறுகள் பாய்கிறது மொத்தம். அந்த முன்னீர் கலந்த கலவையை தான் நம்ம அந்த சிவனுக்கு அபிஷேகம் செய்கிறார். இந்த அம்மா தமக்கையார் என்ன பண்ணுறாங்க, திருநாவுக்கரசரை கூட்டிகிட்டு போயிட்டு அந்த தண்ணியை பக்கெட்டில் இருந்து முகந்து மூன்று தடவை குடிக்க செய்கிறார். வயிற்றுக்குள் சூளை நோய் என்பது அன்றைய சூளை நோய், இன்றைய புற்றுநோய் அப்படியே சில்லென்று அடங்கி போகிறது. அப்பொழுது அவர் பாடிய பதிகம்தான் தேவார பதிகமாக உள்ளது. கூற்றாயினவாறு விளக்ககிலீர் கொடுமை பல செய்தனை யானறிவேன் எற்றாயனவும் இரவும் பகலும் உனை என்னடி சேர்வேன் எம்பெருமான் அப்படின்னு ஒரு பாடல் தொடர்ந்து போகும். டெய்லி ஐந்து மணிக்கு அதை போட்டுருவாங்க. நாங்கள் தண்ணி தெளித்து கோலம் போடும்போது சிறிய பிள்ளையாக இருக்கும்போது. அப்பொழுது ஒவ்வொரு இடத்திலும் ஒவ்வொரு இது இறைவனுடைய சாநித்தியம் ஒவ்வொரு இடத்திலும் நிறைந்திருக்கிறது. மண் தென் தமிழக பூமி என்றாலே அது ஆன்மீக பூமி. அதனால்தான் பிரெஞ்சுக்காரங்களிருந்து டச்சுக்காரர்களிருந்து வெளியில் ஆங்கிலேயர்கள் எல்லாம் இங்கு வருகிறார். திருவண்ணாமலையை சுற்றி சுற்றி வருகிறார்கள். எத்தனை ஜீவ சமாதிகள் அதற்குள்ளும் இருக்கிறது. அந்த மலைக்கு உள்பகுதியிலிருந்து கூட நிறைய பேர் இன்னும் தவம் செய்கிறார்கள், வெளியில் தெரியவில்லை. நம்ம ரமண மகரிஷியிலிருந்து வேதாத்ரியை ம மகரிஷி முதல் கொண்டு, சேஷாத்ரி பகவான் முதல் கொண்டு, ராம்ஜி சுரத்குமார் முதல் கொண்டு எல்லோருமே அங்கு. அப்போ எப்படிப்பட்ட ஸ்தலமாக இருக்கும் இல்லையா? அக்னி பூமி, அக்னி ஸ்தலம், சிதம்பரம் ஆகாயம், காளஹஸ்தி வாயு, சரிங்களா, காஞ்சிபுரம், திருவானைக்கா, எம்மா எல்லா சிவலிங்கமுமே எல்லா பிரதிஷ்டை செய்யப்பட்ட இடங்களுமே இது ஆன்மீக பூமி என்பது இத்தனை சான்றுகளை தவிர வேறு எதுவும் இல்லை. ஆக தமிழகம் என்று சொல்வதை விட நம்ம இந்திய பரத நாடு, பாரத பரதன் ஆட்சி செய்தால் இது பரத கண்டம்.
சரியா? ராமனுக்கு பிறகு பரதன் கொஞ்சம் ஆட்சி செய்திருக்கிறார். திரும்ப தான் ராமர் வந்து திரும்ப அதை ஏற்றுக்கொள்கிறார். இந்த பாரத தேசம் ஆன்மீக பூமி, அதில் தென் தமிழகம் சொல்லவே தேவையில்லை. ஆக எல்லா இடத்திலும் ஜீவசமாதி நிரம்பியுள்ளது. மத்வாச்சாரியார் தலைமையாக கொண்ட துவைதமும் ஆதிசங்கரர் ஏற்படுத்திய அத்வைதம் கோட்பாடுகளும் நிறைந்திருக்கிறது. ஒவ்வொரு சிவன சிவனடியார்கள் எப்படி என்றால் சிவனை பாடுவதை விட சிவனுடைய தொண்டரை பாடுவது. தில்லை வாழ் அந்தணர்த்தம் அடியார்க்கும் அடியேன், திருத்தொண்ட நாயனார்த்தம் அடியார்க்கும் அடியேன், மகவரிந்த நாயனார் தன் அடியார்க்கும் அடியேன், காரைக்கால் அம்மையார்த்தம் அடியார்க்கும் அடியேன். எல்லாருமே திருத்தொண்டர் புராணத்தில் அறுபத்தி மூன்று நாயன்மார்களை பற்றி பெரிய புராணம். இதே சிதம்பரம் இன்னைக்கு கும்பாபிஷேகம் நடந்து கொண்டிருக்கு. இதை நான் சொல்ல வேண்டும் என்று இறைவன் என்னை அனுப்பியிருக்கிறான் என்று நினைக்கிறேன். சேக்கிழார் பெருமனுக்கு தில்லை சிதம்பரம் நடராஜர் கோயிலில் தான் கட்டளை இடப்படுகிறது. அறுபத்தி மூன்று நாயன்மார்களையும் சேர்த்து ஒரு பெரிய நூல் இயற்ற வேண்டும் என்று திகைத்து விடுகிறார் சேக்கிழார். முடியுமானம்மாள் இறைவா, என்னை நம்பி நீ இந்த பெரிய பொறுப்பை ஒப்படைக்கிறாயேன்னு. கவலைப்படாதே, அசரீரி ஒலிக்கிறது, நான் உலகெல்லாம் என்று உனக்கு அடியெடுத்து தருகிறேன், மீதியை நீ பாடு என்று சொல்லிவிட்டார்கள். உலகெல்லாம் உணர்ந்தோதற்கரியவன் நிலவலாவிய நீர்மலி மேலியன் அழகில் சோதியான் அம்பலத்தில் ஆடுவான் மலர்ச்சிலம்படி வாழ்த்தி வணங்குவோமேனு பாடிட்டார். அப்படியே எழுதுனது தான் அறுபத்தி மூன்று நாயன்மார்கள் பற்றியது. அறுபத்தி மூன்று நாயன்மார்கள் எல்லா சிவஸ்தலங்களும் அப்படியே கை குப்பியவனா லைனாக நின்றுட்டு இருப்பாங்க. அதில் நடுவில் உட்கார்ந்தது காரைக்கால் அம்மையார் மட்டுமே உட்கார்ந்திருப்பார்கள், இரண்டு கையில் சுவடிகளை வைத்து கொண்டு. காரைக்கால் அம்மையாருடைய வாழ்க்கை என்றால் அது தனியாக நான் ஒரு வீடியோ போட வேண்டும், போடுகிறேன். இறைவன் இடம் கொடுத்தார். அந்த அம்மா கைலாசத்துக்கு போயிட்டு இறைவனை பார்க்க போகும்போது பேயுருவாக எனக்கு என்னை மாற்றிவிடு என்று சொல்லும்போது காலால் நடந்து அந்த கைலாசத்துக்கு போக முடியாது என்று அப்படியே தலைக்கீழாக தலையால் நடந்து சென்று மேலே போய் நிற்கிறார்கள். அம்மையே எழுந்திரு என்று சொல்வதால் அந்த அம்மையாருக்கு சிவபெருமானுக்கே அம்மையாக திற திகழ்ந்தால் அவங்களுக்கு உட்காரும் ஒரு சட்டம் கிடைத்தது, உட்காருவதற்கான ஒரு அருகதை கிடைத்தது. அதே போல் திருநாவுக்கரசர் அறுபத்தி மூன்று நாயன்மார்களில் நால்வர் பெருமான்களில் வர நாற்பெரும் குறவர்களில் முதலிடம் பிடிப்பது ஞானசம்பந்தர், இரண்டாவது திருநாவுக்கரசர், மூன்றாவது மாணிக்க வாசகர் தம்பிரான் தோழர். இவர் குழந்தை, இவர் அப்பர், அப்பரே என்று அழைத்திருக்கிறார், அது சொல்கிறேன் நான். இது மாணிக்க வாசகர் தம்பிரான் தோழர். சுந்தரர் தெக்குருகி சுந்தரர் தான் தோழமை பூண்டவர், சுந்தரர் தான் மிக அழகு. சுந்தரம் என்றால் அழகு. இவர் தான் தம்பிரான் தோழர். மாணிக்க வாசகர் மனம் உருகி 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 அழுது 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 திருவாசகத்திற்கு உருகார், ஒரு வாசகத்திற்கும் உருகார். மாணிக்க வாசகர் எழுதியது திருவாசகம்.
அப்போ இந்த ஒவ்வொரு வீட்லேயும் சைவ திருமுறைகள் அப்படின்னு பன்னிரெண்டு இருக்கிறது. அதில் தேவார திருவாசகம் முதல் கொண்டு அப்பர் பெருமான் நம்மளுடைய திருநாவுக்கரசர், அதே போல் எண்பத்தி மூன்று வயதில் கைலாயத்தில் காண வேண்டிய நடன காட்சியை திருவையாற்றில் கண்டார். சரியா? அவரை தள்ளாடி படுத்து எழுந்து கை காலெல்லாம் தேய்ந்து போய் நிற்கும்போது அப்பரே எழுந்திரி, அப்பனே என்றால் மரியாதை குறைவு. அதனால் அப்பர், அர் என்பது ஆர், அர் ஆர் சிறப்பு, சிறப்பு உண்மை. சரிங்களா? அதனால் அப்பரே எழுந்திரு. அதனால் அப்பரே என்பது சிவபெருமானுக்கு அப்பா, அப்பா என்கிற ஸ்தானம், காரைக்கால் அம்மையாருக்கு அம்மா என்கிற ஸ்தானம். அதனால தான் அவங்க மட்டும்தான் உட்கார்ந்துருப்பாங்க. இந்த நாற்பெரும் குறவர்களில் தேவார திருவாசகம் பாடியிருக்கிறார்கள். இந்த இந்த அறுபத்தி மூன்று நாயன்மார்களை இந்த நாற்பெரும் குறவர்கள் எல்லாரும் சேர்த்து நாம் கணக்கிட்டு பார்த்தாக்கா ஒன்பது தொகையடியார்கள் எல்லாம் சேர்த்து பார்க்க வேண்டும் கணக்கு. எப்படி பார்த்தாலும் ஒன்பதில் தான் வந்து முடியும். ஆறு மூணு அறுபத்தி மூணு கூட்டினாலும் ஒன்பதில் தான் முடியும். தொகையடியார்கள் ஒன்பது பேர், அறுபத்தி மூணு ஒன்பதும் எழுபத்தி ரெண்டு, ஏழு ரெண்டும் ஒன்பது. சரிங்களா? இந்த ஒன்பது என்ற எண்ணிற்கு தலைமை பொருந்திய எண் ஒன்றிலிருந்து எட்டு எண்களும் கட்டுப்பட்டுவார்கள். அதனால்தான் அந்த ஒன்பதாம் எண் ஒன்பதாம் தேதி, பதினெட்டாம் தேதி, இருபத்தி ஏழாம் தேதி பிறந்தவர்கள் ஒன்பதாம் எண்ணுக்குரியவர்கள் ஆளுமை தன்மை மிக்கவர்கள். மதிநுட்பம், கோபம், படைத்தளபதி சிவபெருமான் அந்த எண்ணுக்குரியவர்கள். ஒன் ஒன்பதாம் எண்ணுக்குரியவன் செவ்வாய், அதற்குரிய தளபதி முருகப்பெருமான். கோபம், ரௌத்ரம், படைத்தளபதி, சிறப்பு, தலைமை தாங்கும் குணம், ஆளுமைத்தன்மை இத்தனையும் இந்த இந்த எண்காரர்களுக்கு இருக்கும். அதுக்கு அப்படியே ஆப்போசிட்டு எட்டு சனி பகவான், மிகவும் ஸ்லோ. சரிங்களா? புதன் பகவானை கேட்டை, ரேவதி, இதெல்லாம் புதன் பகவானுக்குரியது. அப்படி பார்க்கும்போது ஆயில்யம், இவர்களெல்லாம் மதிநுட்பம். இந்த இந்த விசாகம் இதெல்லாம் பார்க்கும்போது ஒவ்வொரு நட்சத்திரத்திற்கும் ஒவ்வொரு அதிபதிகள் இருக்கிறார்கள். புதன் என்றாலே கேட்டை அதில் முக்கியத்துவம் பெறுகிறது. இந்த விருச்சிக ராசிக்காரர்கள் கோபம் என்கிற குணம், ஆனால் மேல்தான் பலாப்பழம் மாதிரி முள்ளு முள்ளாக இருப்பாங்க, உள்ளே பார்த்தா பலாச்சோலை மாதிரி ரொம்ப இனிப்பானவர்கள் அவர்கள்தான். நல்ல ஞானம் பெற்றவர்களாக இருப்பார்கள் கேட்டை நட்சத்திரம். அதனால தான் ஆத்திரக்காரனுக்கு புத்தி மெட்டு நம்பர் ஒம்பது. அதில் கேட்டை வந்து புத்தி உள்ளவன் பலவான் ஆவான், நைஸாக நவுந்து அப்படி போயிடுறது எல்லா விஷயமும் தெரிஞ்சு. ஆக எல்லா இந்த ஜீவகாருண்யத்திலிருந்து எல்லா ஜீவ சமாதிகளும் நம் தென் தமிழகத்தில் கபாடபுரமே போனாலும் சரி, அன்றைய கபாடபுரத்தில் இருந்தது பூம்புகார், காவிரி பூம்பட்டினம் எல்லாமே கடற்கோளில் அழிக்கப்பட்டு பின் உள்ளுக்குள் சென்று விட்டது. இப்பொழுது இருக்கும் பூம்புகார், காவிரி பூம்பட்டினம்லாம் முன்னாடி வந்து நிர்மாணிக்கப்பட்டிருக்கா, வேறு இடம் மாறி தான் வந்திருக்கு கொஞ்சம். ஆனால் இந்த இந்த தேசத்தில், இந்த தேசம் இந்திய தேசம், பரதகண்டம், பாரத தேசம், அதில் தென் தமிழகம் என்றால் தென் தமிழகம் ஜீவ ஜீவன் சிவன் எல்லாருமே இங்கே ஒன்றி இருக்கும் இடம், ஆன்மீக பூமி, அதில் ஜீவசமாதிகள் நிறைந்த இடம். அதனால்தான் இந்த தமிழகத்திற்கு இந்தியாவிற்குரிய பேர் மற்ற நாடுகளுக்கு கிடையாது. சரிங்களா? நம் தென் தமிழகத்தில் பிறந்திருந்தால் பேறு பெற்றவர்கள் என்று சந்தோஷப்படுங்கள். எல்லாருடைய ஜீவசமாதிகளுக்கும் ஒவ்வொரு காரணம் உண்டு. நம்முடைய ராசி நட்சத்திரம் அதற்கேற்ற ஜீவசமாதிகளுக்கு இருக்கும் இடத்தில் நாம் போய் ஒரு இரண்டு நிமிடம் மூன்று நிமிடம் அமைதியாக உட்கார்ந்திருந்து அவரை நினைத்தால் நம்முடைய கர்மாக்களை அவங்க கிளென்சிங் பண்ணி அனுப்பி விடுவார்கள். எத்தனையோ இடத்துக்கு போகிறோம், கண் திருஷ்டியெல்லாம் நிறைய விழுது, நெகட்டிவ்ஸ் நிறைய பேருடைய பார்வை நமக்கு இருக்குது. நாம் அப்படி என்று பார்த்தால் மாத மாதத்தில் ஒரு தடவையாவது நாம் கடலில் போய் குளிக்க வேண்டும். நம்மால் முடியவில்லையா? வீட்டில் நிறைய ஒரு த ஒரு பெரிய இதில் தண்ணி எடுத்து நம்ம குளிக்க போகிறோம்னால கை நிறைய கல் உப்பு எடுத்து போட்டு நன்றாக கலக்கிவிட்டு அதில் கொஞ்சம் மஞ்சள் தூள் போட்டுவிட்டு குளிக்கும் பழக்கத்தை ஏற்படுத்தி கொள்ளுங்கள். அந்த கல் உப்பு, அந்த உப்பு நீரானது நம் உடம்பில் உள்ள நெகட்டிவ்ஸ் எல்லாம் கிளென்சிங் பண்ணி அனுப்பிடும், நீக்கிவிடும். நம்ம ஆறா சுத்தமாகும். மனம் முதலில் நல்ல எண்ணங்களை வகுத்து வைத்திருக்க வேண்டும். சரிங்களா? மனம் சு தூய்மை அடைந்தால் எல்லாமே புறந்தூய்மை நீரால் அமையும், அகந்தூய்மை வாய்மையால் காணப்படும். வாக்கு சுத்தம் இல்லைன்னா வாழ்க்கை சுத்தம் இருக்காது. நான் திரும்ப சொல்கிறேன், கர்மா ஆயிரம் இருந்து விட்டு போகட்டும், நாம் கீழே விழுந்தால் எழுந்திருச்சு ஓ நேர்மையாக ஓடவும் தெரிய வேண்டும். அப்படியே விழுந்து அப்படியே சகதியில் கிடப்பது கிடையாது. எனவே இந்த இந்திய திருநாட்டில் தமிழகத்தில் பிறந்திருந்தாலும் இந்தியாவில் பிறந்திருந்தாலும் எல்லோருமே ஆன்மீக, எல்லோரும் நல்ல மக்கள் தான். கெட்ட நேரம் நல்ல நேரம் வரும்போது மனநிலைகள் மாறுகிறது, கால ச க கால தேச வர்த்தமானங்கள் எல்லாமே மாறுகிறது. அதற்குரிய பிரதிபலிப்பு நம் உடம்பில் பிரதிபலிக்க தான் செய்யும். என்றாலும் இறைவனை பற்றி கொண்டு நாமும் இன்புற்று பிறரையும் இன்புறச் செய்ய வேண்டும். நன்றி, வணக்கம். பாரத தேசத்தில் பிறந்து நாம் இவற்றையெல்லாம் சொல்வதற்கு கொடுப்பினையாக உள்ளது. இந்த வீடியோவை எல்லோரும் சப்ஸ்கிரைப் செய்து மீண்டும் மீண்டும் பெல் பட்டனை கிளிக் செய்ய வேண்டும். மீண்டும் மீண்டும் என்னுடைய பதிவுகளை பாருங்கள். நான் சிறு மாணவர்கள் முதல் கொண்டு குழந்தைகள் முதல் கொண்டு இலக்கிய இலக்கணங்கள் இப்பொழுதெல்லாம் செல்ல அப்படியே தள்ளிக்கொண்டே போகிறார்கள். ஆதி காலத்தில் கதை சொல்லி நம்மளுக்கு புராண கதைகளெல்லாம் புரிய வைத்தார்கள் நம் தாத்தா பாட்டி அனைவரும். அந்த செல்லை பார்க்கும்போதே இந்த மாதிரியான ஒரு நல்ல நல்ல கருத்துக்கள் அடங்கியது யார் வெளியீடு பண்ணியிருந்தாலும் எந்த வீடியோவாக இருந்தாலும் அதை குழந்தைகளுக்கு செல்லை கையில் கொடுத்து பழக்கப்படுத்திங்கன்னா தயவு செஞ்சு இதை இதை போல் எடுத்து கொடுத்து விடுங்கள். அது மாற்றாத மாற்றி பார்க்காதபடிக்கு முதலில் செல்லை முதல்ல மொபைல் வந்து சின்ன குழந்தைங்க கையில் கொடுக்காதீங்க. நல்ல கதைகள் சொல்லி கற்பனை திறனை வளர்க்கும் பழக்கத்தை ஏற்படுத்துங்கள். நன்றி, வணக்கம்.